ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர Mahaperiyava சரணம். அனைவருக்குமே வணக்கம். எப்பொழுதுமே Mahaperiyava அவர்கள் அடிக்கடி இந்த கல்லுப்பை வைத்து நமக்கு நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை நம்மளால கொண்டு வர முடியும். ஆனா அந்த ஒரு கல்லுப்பை நம்ம எப்படி பயன்படுத்துறோம் அப்படிங்கிறதான் ஒரு பெரிய விஷயமா அனைவருக்குமே கருதப்படுது அப்படின்னு Mahaperiyava அவர்கள் அவரை சந்திக்க சென்ற பக்தர்களுக்கு அடிக்கடி கூறிக்கொண்டிருப்பார். அதே போல Mahaperiyava அவர்கள் கூறிய ஒரு எளிய பரிகாரத்தை தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். இந்த ஒரு பரிகாரத்தை நம்ம பண்றது மூலியமா நமக்கு இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கஷ்டங்களுக்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். நீண்ட நாட்களா நீங்க எத்தனையோ கோவில் குளங்களுக்கு ஏறி இறங்கி கொண்டு இருந்திருப்பீங்க.
ஆனால் அந்த ஒரு கோயில் குளங்களுக்கு நீங்கள் செய்த
செலவாக அதிகமாக இருக்கும். எத்தனையோ ஜாதகர்
ஜோசியர்களுக்கு எவ்வளவோ பணம் கொடுத்து ஜோசியம் பார்த்துருப்பீங்க, எவ்வளவோ வழிமுறைகளை பண்ணியிருப்பீங்க. நீங்களும் ஜோசியர்கள் கூறிய எளிய பரிகாரங்களை பண்ணி பார்த்துருப்பீங்க.
இருந்தாலும் உங்களுடைய குடும்பத்துல சின்ன சின்ன சிக்கல்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கும் இந்த ஒரு நேரம் வரைக்கும் எந்த விதமான முடிவுகளுமே கிடைத்திருக்காது. அந்த ஒரு முடிவுகளை நீங்க தான் தீர்த்து கட்டணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு நேரத்துல இந்த சந்திர தரிசன நாள்ல இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நீங்க செய்து பாருங்க. கண்டிப்பா உங்களுடைய வீட்டுல இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வானது கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஒரு எளிய பரிகாரம், அதுவும் Mahaperiyava அவர்கள் கூறிய ஒரு எளிய பரிகாரத்தை தான் நம்ம இந்த ஒரு வீ இந்த ஒரு வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். இதுக்கு நீங்க கல் உப்பு மட்டும் உங்களுடைய வீட்டுல இருந்தாலே போதும். கல் உப்பை எடுத்துக்கொண்டு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க எளிய முறையில செஞ்சிடலாம். ஆனா இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது மனசளவுல நீங்க தைரியமானது வேணும். தைரியத்தை மட்டும் நீங்க வச்சுட்டு இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. கண்டிப்பா உங்களுடைய வீட்டுல கண்டிப்பாக மாற்றங்களானது கண்டிப்பாக ஏற்படும். இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வானது கிடைக்கணும் அப்படின்னு நீங்க நீண்ட நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு நாள் உங்களுக்கான ஒரு நாளாக கண்டிப்பாக மாறும்.
முக்கியமா ஒரே
சிறிதளவுல கல்லுப்பு இருந்தாலும் போதும். உங்க உள்ளங்கை அளவு இருக்குல்லவா, உள்ளங்கை அளவுக்கு கல்லுப்பை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. இந்த ஒரு கல்லுப்பை உங்க உள்ளங்கையில நீங்க எடுக்கிறதுக்கு முன்பாக மாலை நேரத்துல சுத்தபத்தமா குளிச்சுக்கிடணும். குளிச்சுட்டு சந்திரன் வருகின்ற அந்த ஒரு நேரத்துல உங்களுடைய வீட்டு பூஜையில சிறிதளவு நீங்க கல்லுப்பை எடுத்து வைங்க. கண்ணாடி பாத்திரத்திலேயோ மண் பாத்திரத்திலேயோ சிறிதளவு கல்லுப்பை நீங்க எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா சந்திரனை நினைச்சு உங்களுடைய வீட்டுல ஒரு தீபத்தை, மண் அகல் விளக்கோ ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றுங்க.
நெய் தீபமும்
ஏற்றி விட்டு அதற்கப்புறமாக நீங்க எடுத்து வைத்த கல்லுப்பை உங்களுடைய கைகளில் நீங்க எடுத்து வைத்துக் கொள்ளணும். உங்களுடைய உள்ளங்கையில எடுத்து வைத்துக்கொண்டு சந்திர பகவானை மனதார நினையுங்க. நினைத்துட்டு சந்திர பகவானுக்குரிய மந்திரங்கள் ஸ்லோகங்கள்னு நிறைய இருக்கும். அது அனைத்தையுமே நீங்க வீட்டு பூஜையில வைத்து அமர்ந்து கூறிவிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய வீட்டு நிலைவாசலுக்கு வந்துருங்க. நிலைவாசலுக்கு வந்துவிட்டு நீங்க சந்திரனை பாருங்க. கண்டிப்பா வானத்துல சந்திர பகவான் தெரிவார். சந்திரனை பார்த்து உங்களுடைய உள்ளங்கையை நீங்க நீட்டிக்கோங்க. நீட்டித்து சந்திரனுக்குரிய மந்திரங்கள், சந்திரனுக்குரிய காயத்ரி மந்திரத்தை நீங்க கூறுங்க. சந்திரனுக்குரிய காயத்ரி மந்திரத்தை, சந்திரனுக்குரிய ஓம் சந்திராய நம அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்க கூறிக்கொண்டு சந்திரனை பார்த்து கூறுங்க. கூறிட்டு உங்களுக்குள்ள என்னென்ன பிரச்சனை இருக்கு, என்னென்ன கஷ்டங்கள் இருக்கு அனைத்தையும் நீங்க சந்திர பகவானிடம் உங்களுடைய வீட்டு நிலைவாசல் இருக்குல்லவா, வாசலுக்கு முன்னின்பு கூறணும். கூறிட்டு
வீட்டில் உள்ள தீய சக்திகளும் தடைகளும் துன்பங்களும்
நீங்கணும் ஏமா நீங்கணும் அப்படின்னு உங்களுடைய மனசுக்குள்ள நீங்க நினைத்து கொண்டே இருங்க. நினைத்து சந்திரனை பார்த்து கூறுங்க. கண்டிப்பா அதனால பெரிய அளவுல மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். அப்படி கூறிவிட்டு ஒரு ஐந்து நிமிடங்களோ பத்து நிமிடங்களோ சந்திரனை பார்த்து செய்து முடிந்தா வெளியில் அமர்ந்து கொண்டு அந்த கல்லுப்பை நீங்க உங்களுடைய கையில வைத்து சந்திரனை பார்த்து உங்களுக்கு வேண்டியது அனைத்தையும் நீங்க கூறுங்க. அதுக்கப்புறமா நீங்க கையில வைத்திருக்க அந்த கல்லுப்பை என்ன பண்ணணும் அப்படின்னா கீழே போட்டுறக்கூடாது. உங்களுடைய வீட்டுல மூளை மூளைக்கு முக்கு இருக்கும் அல்லவா, வீட்டில் இருக்கக்கூடிய நான்கு மூலைகளிலும் நீங்க அந்த கல்லுப்பை சரிபாதி அளவுக்கு தூவி விட்டுறணும். அந்த மூலையில நீங்க தூவும் பொழுது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் அனைத்தும் கண்டிப்பா வெளியேறிவிடும். அப்படி நீங்க அந்த இரவு நேரத்துல சந்திரனை கும்பிட்டு அந்த ஒரு கல்லுப்பை நீங்க தூவிடணும். தூவிட்டு அதுக்கப்புறமா மறுநாள் காலையில எழுந்த உடனே அந்த கல்லுப்பு அனைத்தையும் அள்ளி நீங்க வெளியில ஓடுகின்ற நீர்லயோ கம்மாயிலையோ ஏதாவது ஒன்றை கரைத்து விடுங்க. கண்டிப்பா இதனால் உங்களுக்கு பெரிய அளவுல மறுநாளுக்கான ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பா ஏற்படும். வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக விலகும். அந்த அளவுக்கு ஒரு பெரிய நன்மை வாய்ந்த ஒரு பரிகாரமாக இந்த ஒரு பரிகாரமானது இருக்கும். எனவே காஞ்சி மகான் கூறிய இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. பணத்தடைகள் எதுவாக இருந்தாலும் மெதுவாக அதுவும் விலக தொடங்கும். வேலை தொழில்ல நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லை, நல்ல ஒரு தொழிலும் வேலையும் உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு நீங்க கூறிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இதை நீங்க செய்யுங்க. கண்டிப்பா பெரிய அளவில் மாற்றங்களானது ஏற்படும். இது காஞ்சி மகான் Mahaperiyava கூறிய ஒரு பெரிய ஒரு பெரிய பரிகாரம் தான். ஆனா இதுக்கு செலவுங்கிறது கண்டிப்பா ஆகாது. எனவே தவறாம மாதத்துல ஒரு முறைக்கு வருகின்ற இந்த ஒரு இந்த ஒரு நாள்ல இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பா பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்களானது கண்டிப்பாக ஏற்படும். எனவே தவறாம நம்மளுடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக வந்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினைங்க. உங்களுடைய வாழ்க்கை. ஹர ஹர சங்கர Mahaperiyava சரணம். அனைவருக்கும் நன்றி.